Hi hello everyone, welcome to the one life one voice. நாம இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போறோம்னா, நம்ம ஆசாபத ட்ராமாவோட அடுத்த எபிசோட தான் பார்க்க போகிறோம். லாஸ்ட் எபிசோட என்னாச்சுன்னா, எனக்கு அவளை பற்றின உண்மைகள் எல்லாமே தெரிஞ்சு போச்சு. வில்லனுக்கும் அவன் மேலே இருக்கிற லவ்வும் அவளுக்கு தெரிஞ்சு போச்சு. ஆனால் சொல்லிட்டு வந்துட்டா, நான் ஹீரோவை தான் லவ் பண்ணேன், ஒன்றும் ஒன்றும் இல்லை அப்படிங்கிறது எனக்கு நல்லாவே தெரிஞ்சு போச்சு. மறுபடியும் என்னை தேடி வந்து பிரச்சனை பண்ணாத அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வந்தா. இங்கே வந்துட்டு ஹீரோ கிட்ட எல்லா உண்மையும் சொல்லிட்டு, நான் தான் உன்னோட எக்ஸ், உன்னை 7 வருஷத்துக்கு முன்னாடி கஷ்டப்படுத்திட்டு போனவன் நான் தான், எனக்கு ஒரு சில விஷயங்கள் மறந்து போச்சு, ஷார்ட் டைம் மெமரி லாஸாக இருந்ததால தான் இவ்வளோ பிரச்சனையும் அப்படின்னு சொல்லும்போது ஹீரோ வந்துட்டு, சேச்சா அப்படிலாம் இருக்க வாய்ப்பே கிடையாது, இல்லை உன்னை பற்றின நினைவுகள் எனக்கு எல்லாமே ஞாபகம் வந்துச்சு, நம்ம தாய்லாந்தில் மீட் பண்ணது, நம்ம 2 பேரும் ஒன்றா இருந்தது, நான் அவனுக்காக தான் உன்கிட்ட வந்தேன், ஆனால் உன்னோட கம்பெனி டீட்டெயில்ஸை நான் கொடுக்கவே கிடையாது, அது ஒரு போலியான டீட்டெயில்ஸ் தான் கொடுத்தேன். இல்லை இல்லை என்னால் இன்னமும் அதை நம்ப முடியல, நீ பொய் சொல்லாத பொய் சொல்லாதங்கும்போது, இல்லை நீ என்ன விரும்புவ அப்படின்னு எனக்கு நல்லாவே தெரியும், ஆனால் இப்போ உனக்கு உள்ள ஒரு குழப்பம் ஏற்பட்டிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, அப்போது பசங்க எப்படி அது வந்துட்டு அதில் பெல்லா வந்து அடாப்டட் சைல்டு, ஆனால் ஸ்டெர்லின் வந்துட்டு உன்னோட பயாலஜிக்கல் சன் அப்படின்னு சொல்லும்போது, அப்போ ஸ்டெர்லின் என்னோட பயாலஜிக்கல் சன்னா அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவன் ஷாக்கில் இருக்கிறப்ப இதை குழந்தைங்க 2 பேருமே கேட்டுடுறாங்க. அதுலேயும் பெல்லா தான் கொஞ்சம் ஃபீல் பண்ணுறா. அப்போ அடாப்டட் சைல்டா அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணுறா. ஹீரோவால் அதை அக்செப்ட் பண்ணிக்கவே முடியல. தன்னை ஏமாத்திட்டு போன எக்ஸ் அப்படிங்கிற ஒரு வருத்தத்தை அவன் இன்னும் மனசுக்குள்ளே தான் வச்சிட்டு இருந்திருக்கான். அது இப்போ அவன் என்ன சொல்கிறான்னா, நீ என்னை ஏற்றுக்கிட்டாலும் சரி, இல்லை என்னை விட்டு விலகி போனாலும் சரி, ஆனால் உண்மையாக ஒரு விஷயம் சொல்கிறேன், நான் அப்போவும் சரி இப்போவும் சரி உன்னை ஏமாத்தணும் நான் லவ் பண்ணல, உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சதால தான் லவ் பண்ண என்னையே கொடுத்தேன், இதை நீ புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறப்ப என்னால் அதை முழுசாக அக்செப்ட் பண்ணிக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஒரு குழப்பத்தில் அங்கேருந்து ஹீரோ கிளம்பிடுறான். அவன் 7 வருஷமாக ஏமாந்த ஒரு விஷயம் இருக்குது, அது அவனை ஹீரோயின் கூட சேர தடுக்குது. பசங்க தான் 2 பேரும் ஓடி வந்து கட்டி பிடிச்சிட்டு வந்து அழுகுறாங்க. இது இவங்க பேசிகிட்டு இருக்கிறது எல்லாத்தையும் கேட்டுட்டு பெல்லா தான் ரொம்ப அழுகுறா. ஆனால் இப்போவும் அவ பொண்ணு மாதிரி தான் அவளை பார்த்துட்டு இருக்கா. பெல்லா அடாப்டட் சைல்டுன்னு நானே எதிர்பார்க்கல. அதை கட் பண்ணி நம்ம வில்லன் பயப்புல தான் காட்டுறாங்க. இந்த மாதிரி மறுபடியும் ஹீரோவும் ஹீரோயினும் ஒன்று சேர்ற மாதிரி போனாங்க. ஆனால் அவன் வந்துட்டு அதை அக்செப்ட் பண்ணிக்கல அப்படின்னு சொல்லும்போது, இது எனக்கு ஒரு நல்ல வாய்ப்பு, அவனை நான் அவகிட்ட இருந்து பிரித்தாதான் எனக்கு எல்லாமே நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவனோட ஷேர் மார்க்கெட் டவுன் பண்ணி விடுறதுக்காக வில்லன் பயப்புல கொஞ்சம் இல்லீகலான வேலை எல்லாத்தையுமே பார்க்குறான். அடுத்த நாள் காலையில் பார்க்கும்போது ஹீரோவோட ஷேர் மார்க்கெட் அப்படியே ஃப்ரீஸ் ஆகிருக்கு. இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்ட்டு போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்தோன்னே இதுக்கெல்லாம் காரணம் வந்துட்டு நம்ம வில்லன் பயப்புல தான் அப்படின்ட்டு அவங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சு போச்சு. இப்போ அவனே அவனுக்கு ஆப்பு செய்வி வச்சுக்கிட்டான்னு தான் சொல்லணும். இந்த பிரச்சனை ஒரு பக்கம் போயிட்டு இருக்கிறப்ப ஹீரோ ஹீரோயினை நினச்சி ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்கான். அதுவும் அவனை ஏமாத்திட்டு போனதை நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிறப்ப ஹீரோட அம்மா தான் வீட்டுக்கு வராங்க. இங்கே பாரு, நீ இப்படி இருக்கிறது எனக்கு சுத்தமாகவே பிடிக்கல, என்னோட பையன் இப்படி இருக்க மாட்டான், இப்போ என்ன அவ உன்னை ஏமாத்திட்டு போயிட்டா, அதுதானே உன் பிரச்சனை, ஆனால் அவ தானே உன் லைஃப்பில் மறுபடியும் வந்தா, அம்மா நான் நல்லா தான் இருக்கேன், நீங்கள் எதுவும் கவலைப்படாதீங்க. நீ என் புள்ள எப்படி இருப்ப என்ன அப்படிங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். என்ன இருந்தாலும் அவள் என்னோட மருமக, அது என்னோட பேர பசங்க, அவங்கள திருப்பி கூட்டார வேண்டியது உன்னோட கடமை, இல்லை நானே போய் கூப்பிட்டு வந்துடுவேன் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து அங்கே ஹீரோ கிட்ட பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. மட்டும் இல்லாமல் இந்த 2 நாளில் ஸ்டெர்லினோட பர்த்டே வருது, அதை இங்கே கூட்டம் வந்து தான் கொண்டாடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஹீரோ மேலே கோவப்பட்டு போகிறாங்க. அங்கே பார்த்தா ஸ்டெர்லினுக்கும் பெல்லாவுக்கும் 2 பேர்த்துக்குமே பர்த்டே அரேஞ்ச்மெண்ட் தான் ஹீரோயின் பண்ணிட்டு இருக்கா. ஆனால் சோகமாக தான் பண்ணிக்கிட்டு இருக்கா. அவ குட்டி பசங்க ஓடி வந்துட்டு டேடி வருவாரா அப்படின்னு சொல்லும்போது, அது எனக்கு தெரியலம்மா, ஏம்மா அம்மா இருந்தால் உங்களுக்கு கஷ்டமாக இருக்கு அப்படின்னு சொல்லும்போது, அப்படி இல்லைம்மா அவர் இருந்தால் எனக்கு இன்னும் ஹாப்பியாக இருக்கும். அவன் ஸ்டெர்லின் சொல்கிறான், அவர் எனக்கு ப்ராமிஸ் பண்ணியிருக்காரு கண்டிப்பாக வருவார் அப்படின்னு சொல்லும்போது, அவன் இருக்கிற கஷ்டத்தில் வருவானா அப்படிங்கிற மாதிரி ஹீரோயின் யோசிச்சுட்டு இருந்தா பின்னாடியே வந்து நிற்கிறான். அந்த நின்னோடனே குட்டி பசங்க 2 பேருக்குமே சந்தோஷம். ஆனால் ஹீரோயின் மூஞ்ச கூட பார்க்கல, அது அவளுக்கு ரொம்ப ஹர்ட்டிங்காக இருக்குது. சரி நான் ப்ராமிஸ் பண்ண மாதிரி வந்துட்டேன்ல, இப்போ 2 பேருமே கேக்கை கட் பண்ணிட்டு உங்கள் விஷயம் கேட்டுக்கங்க அப்படின்னு சொல்லும் பொழுது பெல்லா என்ன விஷ் கேட்குறான்னா, டேடியும் மம்மியும் ஒன்றாவே இருக்கணும், அவங்க கூட நாங்களும் ஒன்றா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி வேண்டிக்கிறாங்க. ஸ்டெர்லின்னு அதே தான் வேண்டிக்கிறான், ஆனால் கொஞ்சம் வித்தியாசமாக வேண்டிக்கிறோம், எங்களுக்கு ஒரு குட்டி பாப்பா வேணும் அப்படிங்கிற மாதிரி வேண்டிக்கிறான். அட பாவி அப்படிங்கிற மாதிரி தான் யோசிக்க தோணுது. அப்படியே பர்த்டே பார்ட்டி கொஞ்சம் என்ஜாய்மெண்ட்டாக போயிட்டு இருக்கும்போது ஹீரோயின் தனியாக நின்றுட்டு இருக்கா. அப்போ ஹீரோ போயிட்டு, என்னால் முழுசாக உன்னை அக்செப்ட் பண்ணிக்க முடியல, அதான் இவ்வளோ நாள் உன்னை நான் பார்க்க வராமல் இருந்தேன், என்னை புரிஞ்சுப்பன்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஹீரோயின் சொல்லும்போது, எனக்கும் புரியுது, எப்படியா இருந்தாலும் இதை நீ கடந்து வருவ அப்படிங்கிற நம்பிக்கையில் இன்னமும் உன்னோட லவ்வராக மட்டும்தான் நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணி அங்கே அழுதுட்டு இருக்கா. ஆனால் ஹீரோவால் அதை கொஞ்சம் அக்செப்ட் பண்ணிக்க முடியல, 7 வருஷம் பெயின் இல்லை. அதனால வந்துட்டு ஹீரோயின் வந்துட்டு ஆஃபீஸ் முடிஞ்சிட்டு வெளியில் வரும்போது அவங்க தாத்தா கூட தான் ஃபோனில் பேசிட்டு வந்துட்டு இருக்கா. ஆனால் அங்கே என்ன இருக்கு, ஹீரோ கொடுத்த கம்ப்ளைண்ட்னால வில்லன் பைப்பிலே தேடிட்டு வராங்க. அவன் ஆல்ரெடி ஒரு கேங்ஸ்டராக தானே இருந்திருப்பான். அதனால என்ன ஆச்சுன்னா அவன் மேலே இருக்கிற மொத்த கேஸையும் போட்டு இப்போ அவனை வலை வீசி தேடிட்டு இருக்காங்க. அதே நேரத்தில் எங்கள் ஹீரோயின் ஃபோன் பேசிட்டு வந்திருந்தால அவளோட காருக்குள்ளேயே இருந்து அவளை கடத்துறான். எனக்கு நீ வேணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவன் சைக்கோத்தனமாக நடந்துக்கிறான். அதுக்கு முன்னாடி நம்ம டோரா பொண்ணு இருக்கால, அவளுக்கும் ஃபோன் பண்ணி என்னை சுற்றி வரைக்க ஆரம்பிச்சிட்டாங்க, கண்டிப்பாக இதில் நீ என்னை மறுபடியும் தேடி வந்தால் நீயும் மாட்டுவ, ஸோ உன்னை நீ சேவ் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஹீரோயினை கடத்திட்டான் பயப்புள்ள. அந்த புள்ள உட்காந்து அழுதுகிட்டு இருக்குது, என்ன பண்ணுவோன்னு தெரியாது, ஹீரோவும் கிடைக்காம போயிட்டானே அப்படின்ட்டு. பார்த்தா ஹீரோ கட்டுப்புல வந்து உட்காந்துருக்கிறப்ப அவனோட அசிஸ்டன்ட் தான் வந்து, இங்கே பாருங்க உங்களை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும், நீங்கள் ஹீரோயினை மிஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, உன் வேலையை பார்த்துட்டு போ, உங்களை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும், ஒழுங்காக உங்களுக்கு கால் பண்ணி பேசுங்க, தயவு செய்து பேசுங்க, இன்னமும் நீங்கள் உங்கள் வருஷத்தை கணக்கு பண்ணிக்கிட்டு உங்கள் லைஃப்பை தொலைச்சிடாதீங்க, உங்களுக்கு 2 பசங்க இருக்காங்க, கொஞ்சம் பொறுப்பாக நடந்துக்குங்க அப்படின்னு சொல்லும்போது, சரி நான்லாம் பண்ண மாட்டேன், அவளுக்கு நீயே கால் பண்ண அப்படின்னு சொல்கிறப்ப அவன் இருந்துட்டு ஹீரோயினுக்கு கால் பண்ணுறான். ஆனால் ரீச்சே ஆகலை. அதுக்கப்புறம் தான் ஹீரோக்கு ஒரு டவுட் வருது. அவன் ஃபோன்லேருந்து ட்ரை பண்ணுறான். அப்பவும் வந்துட்டு ஹீரோயினுக்கு ரீச் ஆகலை அப்படின்னு உடனே சரி அம்மா தான் கூப்பிட்டு போகிறான் அப்படின்னு சொல்லியிருக்காங்களே அப்படின்ட்டு அவன் ஃபோன் பண்ணால் அவங்க திட்டுறாங்க. இன்னும் என் மருமக இல்லை, பசங்களை கூட்டிகிட்டு வெளியில் வந்திருக்கேன், எப்படியாவது அவளை கூட்டிகிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் என்னை பாரு அப்படின்னு சொல்லும்போது ஆக மொத்தத்தில் அம்மா கிட்டேயும் அவள் இல்லை அப்படின்னா ஏதோ இங்கே பிரச்சனையாக இருக்குது அப்படின்ட்டு ஹீரோயினை தேடி போகிறாங்க இவங்க ரெண்டு பேரும். அங்கே பார்த்தா நம்ம வில்லன் பைபிளில் ஹீரோயினை கடத்தி கொண்டு வச்சு ஒரு சர்ச் மாதிரி ஒரு இடத்துல அவளுக்கு கல்யாண ட்ரெஸ் எல்லாம் போட்டு இவனும் அப்படியே கல்யாண மாப்பிள்ள மாதிரி ரெடியாகி உக்காந்துருக்கான் சைக்கோத்தனமா. ஹீரோயின் எழுந்து பார்த்த உடனே என்ன பண்ணிட்டு இருக்க? என்னோட பிரைட், என்னோட கல்யாண பொண்ணு எழுந்துட்டா, இதுதான் என்னோட லவ், இதுதான் நமக்கான உலகம், இங்கே நீயும் நானும் மட்டும்தான், நமக்குள்ள இங்கே வேற யாருமே கிடையாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது ஹீரோயின் என்ன சொல்கிறேன்னா, லூசுத்தனமாக பேசிகிட்டு இருக்காத, நீ எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ண, அதுக்காக நான் உனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணேன், என்னை ஒரு கட்டத்தில் என் உயிரை காப்பாற்றினேன், அதுக்காக நீ சொன்னதை கேட்டேன், ஆனால் என் மனசுக்குள்ளே இருக்கிறது ஒரே ஆள் தான் அப்படின்னு சொல்லும்போது, அது எப்படி சொல்கிற, அது எப்படி சொல்கிற, உன்னை நினச்சி இத்தனை வருஷமாக உன்னை தேடி அலைஞ்சி உன்னை மட்டுமே நினச்சி நினச்சி இருக்க என் லவ்வை விட அங்கே எப்படி உனக்கு லவ் வந்தது, அப்போது என் மேலேயும் உனக்கு லவ் வந்திருக்குல்ல அப்படின்னு சொல்லும் பொழுது ஹீரோயினுக்கு புரியுது, நீ கொஞ்சம் மேட்னஸாக நடந்துக்கிற, உன்னோட பொசசிவ்னஸில் என்னை ரொம்ப கஷ்டப்படுத்துகிற, தனியாக போயிட்டு நான் அவளை கல்யாணம் பண்ணிக்க சம்மந்தம், அவளுக்கு கல்யாணம் பண்ணிக்க சம்மதமா அப்படின்னு கேட்கும்போது ஹீரோயின் வாயை திறந்து ஒரு வார்த்தை கூட சொல்ல மாட்டேங்கிறா. அது எப்படி சொல்லாமல் இருப்ப, அது எப்படி சொல்லாமல் இருப்ப, நீயும் சொல்லியிருக்கணும்ல எனக்கு கல்யாணம் பண்ணிக்க சம்மந்தம் சம்மந்தம் அப்படின்ட்டு. கல்யாணம் பண்ணி வர பொண்ணுக்கெல்லாம் அப்படியே முக்காடு மாதிரில போட்டு கூப்பிட்டு வருவாங்க. அதை அப்படியே போட்டு விட்டு அவளை பிடிச்சி வம்படியாக கிஸ் பண்ணுறான். ஹீரோயினும் என்னை விடு விடு அப்படின்னு கத்திக்கிட்டு இருக்கா. ஆனால் அவன் அப்படி பண்ணதுலேயே அவள் லைட்டாக மயக்கம் போட்டு விழுந்துடுறா. மறுபடியும் லூசுத்தனமாக பேச ஆரம்பிச்சிட்றான். நீ என்னோட ப்ரைட், நீ எனக்கானவ அப்படின்னு. ஹீரோ வந்து இவங்க இருந்த லொக்கேஷனை கண்டுபிடிச்சி ஹெலிகாப்டர்லேயே வந்து இறங்கிடுறான். ஹீரோயினுக்கு தெரிஞ்சிருச்சு ஹீரோ வந்துட்டான் அப்படின்ட்டு. ஹீரோயின் அப்படியே அவனை தள்ளி விட்டு வெளியில ஓடுறா. ஹீரோவும் அங்க இருந்துட்டு ஓடி வந்து ஹீரோயினை கட்டி பிடிக்கலாம்னு நினைக்கிறப்ப வெள்ளன் லூசு பைய எனக்கு கிடைக்காத பிரைடு வேற யாருக்குமே கிடைக்கக்கூடாது அப்படின்ட்டு என்ன வச்சு ஷூட் பண்ணிடுறான். ஹீரோ ஓடி வந்து பிடிச்சிட்டு அப்படியே அவனோட கையிலேயே மயங்கி விழுறா. அங்கே வந்து வில்லனை போலீஸ்லாம் அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா பிழைப்பாலா என்ன அப்படிங்கிறது தெரியாமையே ஹீரோ குழப்பத்தோடையே அவ கூட இருந்த ஒவ்வொரு மூமெண்ட்ஸையும் யோசிச்சு பார்க்குறான். இவன் கூட ஃபஸ்ட்டு இன்ட்ரோ ஆனது, அதுக்கப்புறம் இவனை விட்டு போன விஷயம், அதுக்கப்புறம் எதர்ச்சியாக மீட் பண்ணி ரெண்டு பேரும் லிப் லாக் பண்ணி, அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ளே நடந்த கேட் அண்ட் மவுஸ், அதெல்லாம் யோசிச்சு பார்த்துட்டு ஃபீல் பண்ணிக்கிட்டு அப்போ தான் குட்டி பசங்க ஓடி வந்துட்டு அம்மா எழுந்துட்டாங்க அப்படின்னு சொன்னோடனே ஹீரோ ஓடி போய் பார்க்குறான். அப்படி பார்த்ததுக்கு அப்புறம் தான் அவனுக்கு மனசே கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது. அப்படியே ரெண்டு பேரும் ஹக் பண்ணிக்க கொஞ்ச நாள் கழிச்சு காட்டுறாங்க. ரெண்டு பேருமே கல்யாணம் பண்ணிட்டு பசங்களோட செம்ம ஜாலியாக இருந்துக்கிட்டு பயபுள்ள பலூனுட்டு விளாண்டுக்கிட்டு இருக்கிறான் பசங்களோட. அப்படியே ஹீரோயினும் வந்து பலூனை விடுறப்ப எனக்கு ஒரு சின்னதாக ஒரு ஸ்வீட் கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு பச்சக்குன்னு பிடிச்சி கிஸ் பண்ணிடுறான். ஓ, உங்கள் ஊரில் இதான் ஸ்வீட்டா? இப்படி ஒரு ஹாப்பி எண்டிங்கோட இந்த ட்ராமா முடியுது. நம்ம வேற ஒரு ட்ராமாவில் சந்திப்போம். என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணுங்க.